அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அப்படின்னாலே நமக்கு பல எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா புதுசா நம்ம ஆரம்பிக்கணும், வாழ்க்கையில இதுவரை இருந்த வறுமையும் கஷ்டங்களும் நீங்கணும், ஆஹா இந்த ஆண்டாவது நமக்கு சிறப்பா அமையுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியோட தான் எல்லாருமே புத்தாண்டை வந்து எதிர்பார்க்கின்றோம். சரி, இப்ப பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லக்கூடிய புது வருடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அடி எடுத்து வைக்க போறோம். இந்த ஒரு நன்னாள் அதுவுமா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு அப்படின்றது எல்லாருமே ரொம்ப சீரும் சிறப்புமா பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள வந்து வரவேற்போம், வழிபாடு செய்வோம். ஏன்னா ஒரு புது விஷயத்தினுடைய துவக்க நாள் இல்லையா? ஆக ஒரு புத்தாண்டுடைய துவக்க நாள் அதுவுமா பார்த்தீங்கன்னா நமது கஷ்டங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையும் நீங்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவுல. அதுவும் புத்தாண்டு அன்னைக்கு காலையில நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுல வரக்கூடிய ஒரு எளிய முறை பூஜை செய்தோம் அப்படின்னாலே வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல வறுமையும் கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய வீடும் சரி, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சரி, அன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாகவும் குறிக்கோளாகவும் இருக்கும். கஷ்டம், வறுமை இது ரெண்டும் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையாகவும் வேண்டுதலாகவும் பார்த்தீங்கன்னா நம்ம புத்தாண்டு அன்னைக்கு வைப்போம். இது எல்லாரோட இயல்புனே சொல்லலாம். கடந்த வருஷம் நம்ம கடந்து வந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு இந்த வருஷமாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கமும் நம்மள பல பேருக்கு இருக்கு. உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கி வீட்டுல செல்வ வளம் நிலைத்து நிற்க, வறுமை நீங்க இந்த புத்தாண்டு அன்னைக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பூஜையை மட்டும் காலையில நம்ம எப்பவும் மார்கழி மாசமா இருக்கிறதுனால சீக்கிரமா எழுந்துருவோம். அப்படி எழும்பொழுது பார்த்தீங்கன்னா அழகா தலைக்கு குளிச்சுட்டு ஒரு சின்ன ஒரு பூஜைன்னே சொல்லலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய வருஷம் பிறக்கும் பொழுது காலையில நம்ம வீட்டுல பூஜை செய்யறது அப்படின்றது முதல் நாளே நீங்க வந்து வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு தான் பூஜை பண்ணணும்னு கிடையாது. நமக்கு எப்பவும் போல தமிழர்கள் முறைப்படி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறது ரொம்ப விசேஷமானது. ஆக புத்தாண்டு அன்னைக்கு காலையில ஒரு மூணு மணி ஒரு நாலு மணிக்கு எழுந்துட்டு அஞ்சு மணிக்குள்ள நம்ம சுத்தபத்தமாயிட்டு வீட்டுல அழகா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி தீபம் ஏத்தி வச்சு அழகான ஒரு சிம்பிளான பேசிக் பூஜையோட நம்ம பார்த்தீங்கன்னா நிறைவு பண்ணிட்டு அந்த ஒரு புத்தாண்டை வரவேற்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஏற்றத்தையும் பல கோடி பலன்களையும் உங்களுக்கு தரும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எல்லாருமே எழுந்துருங்க. வீட்டுல இருக்க குழந்தைங்களையும் எழுப்பிடுங்க. ஒரு நாள் தானே, ஒன்னும் ஆயிட போறது இல்ல. குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிக்கோங்க. முடிந்தவங்க புத்தாடை இருந்தா எடுத்து போட்டுக்கோங்க. இருக்கிறதுலே புதுசா இருக்கிறத எடுத்து போட்டா கூட அது புத்தாடை தான். புத்தாடை எடுத்து போட்டுக்கோங்க. நல்ல சுத்தமான ஒரு ஆடையா இருந்தா கூட சரி, அது புத்தாடைன்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஆடை எடுத்து போட்டுக்கோங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா காலையில ஆறு மணிக்கு முன்னாடியே இந்த பூஜை உங்க வீட்டுல நீங்க நிறைவு பண்றது ரொம்ப விசேஷமானது. பூஜை அறையில புத்தாண்டு அன்னைக்கு அதிகாலை வேலையிலேயே பார்த்தீங்கன்னா பசுனை ஊத்திட்டு தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லதுன்னு சொல்லக்கூடியதா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மூணு சின்ன சின்ன கிண்ணங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்துல புதுசா வாங்கிய கல்லுப்பு, மஞ்சள் பொடி, துவரம்பருப்பு இந்த மூணு பொருளையும் நிரம்ப வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. மூணு கிண்ணத்துலயும் மூணு ஒரு ரூபாய் நாணயத்தை தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த மூணு பொருளையும் அப்படியே நம்ம தீபம் ஏத்தி வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தி வச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வச்சிருங்க. கல்லுப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள் தூள்னு சொல்லி ஒவ்வொரு பொருளுக்கு மேலையும் ஒரு ரூபாய் நாணயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்தமா மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் நமக்கு இதுக்கு தேவைப்படும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு, துவரம்பருப்பு நம்ம வீட்டுல தன தானியத்திற்கு எந்த ஒரு குறையையும் கொண்டு வராது அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம செய்யறோம். மங்களகரமான மஞ்சள் பொடியை புதுசா வாங்கி கிணத்துல நிரப்பி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட செல்வ செழிப்பு பணவரவு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் ஒரு ரூபாய் நாணயத்தை நல்ல காரியங்களுக்கு நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவோம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் முதல் நாளே பார்த்தீங்கன்னா கடையில இருந்து வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அன்னைக்கு கூட நீங்க புதுசா வாங்கிக்கலாம். ஆனா பூஜை பண்றது நம்ம ஆறு மணிக்கு பண்றது அப்படின்றதுனால முதல் நாளே கூட நீங்க தாராளமா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சாஸ்திரத்துக்கு புது வருஷம் அதுவுமா இந்த மாதிரி மங்கள பொருள்கள்லாம் வாங்கணும் அப்படின்றதுக்காகவும் நீங்க ஒன்று ரெண்டு பொருள்களை வந்து வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருள்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உங்களால முடிந்த இனிப்பு பலகாரத்தை நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. இறுதியா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கிண்ணத்தை மனதார தொட்டு வணங்கி பிரார்த்தனை பண்ணி இந்த வருஷம் முழுக்க எங்களுக்கு வறுமை இருக்கக்கூடாது, சாப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியாவது பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல தூப தீப ஆரத்திலாம் காண்பிச்சு பூஜையை சந்தோஷமா நீங்க நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த ஒரு எளிய பூஜையை மறந்துடாதீங்க. ரொம்ப சிம்பிளான பேசிக்கான ஒரு பூஜை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால இந்த பூஜையை மறந்துடாம நீங்க கையில எடுத்து செஞ்சு பாருங்க. அடுத்தது புது வருஷம் அதுவுமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வருஷம் அதுவுமா பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு நமக்கு ஒரு விஷயம் வந்து மனசுல நம்ம நினைச்சு அதை நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு முன்னாடி வச்சுட்டு அதற்கான கடின உழைப்பு அன்னையிலேருந்தாவது ஆரம்பிங்க. என்ன கேட்டா புது வருஷம் வரைக்கும் பொறுத்திருக்காம நம்ம என்னைக்கு நினைத்தாலும் சரி அந்த நல்ல எண்ணங்கள் நமக்கு ஈடேறணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா உடனே நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சிடணும். இல்ல புது வருஷமா இருக்கு அப்படின்னா நம்ம அன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய குறிக்கோளை மிகப்பெரிய உயரத்துல வச்சுட்டு அந்த உயரத்தை நோக்கி ஓடுவதற்கான அடிப்படையான சில ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவோம் நம்ம, அதை வந்து நீங்க ஆரம்பிக்கிறது. அதாவது கொஞ்சோண்டு யோசிச்சு பாருங்களேன், இறைவன் கிட்ட வேண்டிக் கொண்டா மட்டும்தான் எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் நீங்க யோசிப்பீங்க. அதாவது இறைவன் இயற்கை இது ரெண்டுமே ஒண்ணுதான். நம்ம என்ன விஷயம் கேட்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளை சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய உஷ தேவதைகள் இருக்காங்களா. சோ அவங்களாம் நீங்க என்ன வார்த்தை நல்ல வார்த்தைகள்னு சொல்லுவோம் இல்லையா? அதனாலதான் பெரியவங்க அப்பத்துலேருந்து சொல்லியிருக்காங்க, நமக்கு நல்ல வார்த்தைகளை மட்டுமே நம்ம வந்து உபயோகிக்கணும், பேசணும் அப்படின்னு. நல்ல வார்த்தைகளை சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உஷ தேவதைகள் வந்து அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வாழ்த்து வாங்கலாம். நம்ம அந்த வாழ்த்துக்கள் நம்ம பெறணும் அப்படின்னா நல்ல வார்த்தை நம்ம பயன்படுத்தணும். இதே நம்ம தேவையில்லாத வார்த்தைகள் பயன்படுத்தும் போது அது வந்து அப்படியே நம்மளை வந்து சேரும். ஸோ ஆக நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், ஃபேமிலிக்கு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுங்க, நான் நல்லபடியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் டெவலப் ஆகணும் அதில், இல்லை ஒர்க் போயிட்டு இருக்கேன், நல்லா அதில் எனக்கு அடுத்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் பணவரவு இருக்கணும் அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையா இருக்கு. ஸோ அதை கூட பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமா இறைவன் கிட்ட பிரார்த்தனையா செஞ்சு கேட்டுக்கலாம். மனசுல எதை நினைத்து கொண்டே இருக்கின்றோமோ அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய முன்னோர்களோட உண்மையான மிகப்பெரிய ஒரு கூற்று. நம்ம வாழ்க்கையில கெட்டது எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றதான் நம்ம மனசுல நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆக அதை வந்து தவிர்த்துட்டு நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே போதுமானது. நல்லது நடக்கும் அப்படின்றத ஆழ் மனசுல பதிய வச்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு வரக்கூடிய கெட்டது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வீரியமான எண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்த்து பயந்து ஓடிருமா. ஆக சிந்தனை எப்பொழுதுமே சிறக்க இருக்கணும், அது சிறக்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புது வருஷம் அதுவுமா எந்த ஒரு தீய எண்ணமும் மனசுல இல்லாம யாருக்கும் தீயவை பற்றி நீங்க நினைக்காம எனக்கு நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நினைக்கிறது என்னவோ அதுதான் அப்படியே உங்களுக்கு வாழ்க்கை நமக்கு இயற்கை வந்து கொடுக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அனைவருக்கும் திரும்பவும் சொல்ற, மறுபடியும் உங்க எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட நல்வாழ்த்துக்கள். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.